தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய தவெக தலைவர் விஜய் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஆனால் தன்னுடைய பேச்சில் எந்த இடத்திலும் அதிமுக பற்றி குறிப்பிடவில்லை. அதிமுக சிறப்பாக செயல்படுவதால் தங்களை பற்றி விஜய் பேசவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி அமையுமா என்ற கேள்வி அரசியல் களத்தில் எதிரொலித்தது. இதனிடையே அதிமுக கூட்டணியில் தவெகவுக்கு எண்பது தொகுதிகள் வரை ஒதுக்கப்படலாம் என்று நாளிதழில் செய்தி வெளியானது. இந்த சூழலில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் தமது உரையில் கழக தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. இச்சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை படைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது. வெற்றி கொள்கை திருவிழாவில் கழக தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கழக தலைவர் அவர்களின் ஒப்புதல் பெற்று இச்செய்தி குறிப்பு வெளியிடப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியுள்ளார். விஜய் உடன் இருப்பவர்கள் ரசிகர்களை தவிர தொண்டர்கள் இல்லை. அவரது ரசிகர்கள் தொண்டர்களாக மாற வேண்டும். மக்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். அத்துடன் விஜய் நீண்ட தூரம் அரசியலில் பயணிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அரசியல் ரீதியாக தலைவர் என்கிற அங்கீகாரத்தை அவர் பெற முடியும் என்று தெரிவித்தார்.
மக்களையும் அரசியல் கட்சிகளையும் திசை திருப்பும் நோக்கத்தில் ஆட்சியில் பங்கு என்று விஜய் பேசியிருக்கலாம் என்று தெரிவித்த கே பி முனுசாமி, அதிமுக தற்போது ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டில் பயணித்து வருகிறது. இரண்டு கோடி தொண்டர்களை நம்பி எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுகிறார். தற்போது எதிர்கட்சியாக உள்ள அதிமுக விரைவில் ஆளும் கட்சியாக மாறும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் திருவள்ளூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன், தவெகவுடன் கூட்டணி எடுப்பது தொடர்பாக அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை, அதுபோன்ற எந்த நிகழ்வும் நடக்கவில்லை, அது தவறான செய்தி என்று தெரிவித்தார். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என தவெக அறிவித்துள்ளது என்ற கேள்விக்கு, நாங்கள் எப்போது விஜயுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதாக தெரிவித்தோம். கூட்டணி தொடர்பாக எதுவாக இருந்தாலும் கட்சி முடிவு எடுக்கும். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு எடுப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் கட்சி கூட்டத்தில் குறை கூறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு உட்கட்சி பூசல் என்று பெயர் இல்லை, உட்கட்சி வளர்ச்சி தொடர்பானது என்று பொருள். மாற்று கட்சியினர் தவெகவில் இணைவது பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது, அது அந்தந்த தனிநபர் சார்ந்த விருப்பம் என்று கூறினார்.